Hi friends, welcome to Uthiran T N P S C Academy. So நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எயிட் ஸ்டாண்டர்ட் தமிழில் இயல் இரண்டு, அதில் உள்ள இலக்கண பகுதி வினைமுற்று அப்படின்ற தலைப்பில் இருக்கிற ஒரு இலக்கண பகுதி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ உள்ளே போயிடலாம். படித்தான், ஆடுகின்றான், பறந்தது, சென்ற, கண்டு இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் ஒரு வகையான சொற்கள். ஒரு ஒரு செயல் குறிக்கிறதுனா அதை வந்து நம்ம வினை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம செய்கிற ஒரு செயலை இப்போ நான் வந்து நட ரீட் பண்ணுறேன், கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்றது ஒரு வினை. ஓகே, இந்த மாதிரி ஒரு செயலை வந்து குறிக்கிற சொல் தான் வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். வினை முற்று அப்படின்னா முற்று பெற்று நிற்கணும். அதாவது வந்து மலர்விழி எழுதினாள், எழுதிட்டா, கண்ணன் பாடுகிறான், பாடிட்டுருக்கான், மாடு மேயும், இனிமேல் மேயும் அப்படின்னு சொல்லி மூன்று காலத்தையும் வந்து காட்டுறது. இந்த மாதிரி வந்து எழுதினால், பாடுகிறான், மேயும் இந்த மாதிரி சொற்களை பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து பொருள் வந்து முழுமையாக இருக்கும். இந்த மாதிரி பொருள் வந்து முற்று பெற்று ஒரு வினை சொற்களை வந்து வினை சொற்களோட முற்று பெற்று வருது. எழுதினால், எழுதிட்டா, பாடுகிறான், இனிமேல் பாடிட்டுருக்கான், மேயும், இந்த மாதிரி முற்று பெற்று வர்றது வந்து ஒரு செயல் முற்று பெற்று வர்றதை வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். இந்த வினைமுற்று அப்படின்றது வந்து ஐந்து பால், ஐந்து பால், ஐவகை பாலும், மூன்று காலம், மூன்று இடம், இது மூணையுமே வந்து மூணுலேயுமே வரும். ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஐந்து பால், மூன்று காலம், மூவிடம், மூன்று இதில் அனைத்துலேயுமே வரும். ஸோ வினைமுற்று அப்படின்னு பார்க்கையில தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா ஒரு செயலை ந செய்கிறதுக்காக செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்யப்படும் பொருள் இந்த ஆறையும் உணர்த்துவது தான் தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், மாணவி கட்டுரை எழுதினாள் அப்படின்னு இருக்கு, ஒரு வாக்கியம் இருக்குது. இதில் செய்பவர் யார்? மாணவி. கருவி என்ன? கட்டுரை எதில் எழுதுவாங்க? தாள், இன்னும் பேப்பரில் எழுதுகோள் பென்னு வச்சு. நிலம் எங்கே கட் படிப்பாங்க? ஸ்கூலில். காலம் அப்படின்னு பார்த்தோன்னா எழுதினாள் அப்படின்னா எழுதிட்டாப்ப இறந்த காலம். செய்பொருள் என்ன அப்படின்னா கட்டுரை எழுதினாள். அப்போ செய்பொருள்னால் என்ன பண்ணாங்க? கட்டுரை எழுதுனாங்க. செயல் அப்படின்னா என்ன செயல்? எழுதுதல். ஓகே, ஸோ இது வந்து செயல். அடுத்து வந்து குறிப்பு வினைமுற்று. வினைமுற்று அப்படின்னா பொருள், இடம், காலம், சினம், சினை, குணம், தொழில் இது எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டாது. இந்த மாதிரி செய்பவனை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று. காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் செய்கிறவங்களை மட்டும் வெளிப்படையாக காட்டுறது வந்து குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து இப்போ பாருங்கள், பொருள் பொருள் அப்படின்னா பொன் வச்சுருக்கவங்கள பொன்னன். பொன் அப்படின்னா நகை ஒரு பொருள் தானே. இப்போ பொண்ணு வச்சுருக்கவங்கள பொன்னன். இடம் அப்படின்னா தென்னாட்டான், தென்னாட்டில் இருக்கிறவங்கள தென்னாட்டார். காலம் அப்படின்னா ஆதிரையான். சினை அப்படின்னா கண்ணன், கண்ணு இருக்கிறவன் கண்ணன். அவங்க பண்பு குணம் அப்படின்னா கரியன்.
கருப்பாக இருக்கிறவங்கள கரியன். தொழில் என்ன எழுதுறது, அப்போ எழுத்தன். இந்த மாதிரி அவங்களோட தொழிலை வச்சு சொல்கிறது, காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் செய்கிறவங்கள மட்டும் வெளிப்படையாக சொல்கிறது குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தெருநில் தெரிநிலை குறிப்பு வினைமுற்று இல்லாமல் ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று அப்படின்னும் இருக்குது. ஏவல் வினைமுற்று அப்படின்னு பார்த்தோம்னா பாடம் படி, கடைக்கு போ அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதில் உள்ள செயலை வந்து நம்ம கட்டளையிட்டு சொல்கிறோம். நீ ப படி, கடைக்கு போ அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டு சொல்கிறோம். இந்த மாதிரி தன் தன் முன் உள்ள மற்ற நமக்கு முன்னாடி இருக்க ஒருத்தவங்களை ஒரு செயலை செய்கிற மாதிரி நம்ம இதை நீ பண்ணு அப்படின்னு சொல்லி ஏவுறது தான் ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். இது ஒருமை பன்மை ரெண்டுலேயுமே வரும். ஸோ இப்போ எழுது அப்படின்னா ஒருமை, எழுதுமின் எழுதுங்கள் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணோன்னா பன்மை. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டை பற்றி சொல்கிறோன்னா அது ஒருமையில் வரும். பன்மை அப்படின்னா எல்லா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எழுதுங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ அது பன்மையில் வரும். இப்போ பன்மை ஏவல் வினைமுற்று எழுதுங்கள், இங்கே பாருங்க கீழே இருக்கா எழுதுங்கள் அப்படின்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் சொல்கிறது வந்து இக்கால வழக்கு. எழுதுங்கள் அப்படின்னு சொல்லி எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் சொல்கிறது இப்போ உள்ள வழக்கு. ஓகே, அடுத்து வியங்கோள் வினைமுற்று. ஸோ வியங்கோள் வினைமுற்று அப்படின்னா வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் எல்லா பொருட்களில் வரும் வினைமுற்று வந்து வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது நல்லா வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல். ஸோ இதனாலும் சொல்கிறது வியங்கோள் வினைமுற்று. இந்த வினைமுற்றில் இரு திணை, உயர்திணை, அஃறிணை, ஐந்து பால்கள், மூன்று இடங்கள். ஐந்து பால் என்ன? ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். ஐந்து பால்களும் மூன்று இடங்கள், தன்மை, முன்னிலை, படர்க்கை மூன்றையும் காட்டும். இதோட விதிகள் என்ன அப்படின்னு பார்த்தா லாஸ்ட்டாக வந்து கா, இய, இயர், அல் அப்படின்னு வந்தால் அது வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்லுவோம். ஓகேயா? ஸோ வியங்கோள் வினைமுற்று வந்து ஐந்து பால் மூன்று இடம் இரு திணைகளை காட்டும். இங்கே மேலே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு வினைமுற்று அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று மூன்று கா ஐந்து பால் மூன்று காலம் மூன்று இடம், இது மூணையும் காமிக்கும். ஸோ இப்போ வாழ்க, வாழ்க, ஒளிக, இந்த மாதிரி லாஸ்ட்டாக கா வந்தால் வியங்கோள் வினைமுற்று. நம்ம இலக்கண குறிப்பிலலாம் படிச்சிருப்போம். இயற்கா, இய, இயர், அல் வந்துச்சுன்னா வியங்கோள் வினைமுற்று. இப்போ ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும் உள்ள வேறுபாடுகள். ஏவல் வினைமுற்று அப்படின்னா முன்னிலையில் வரும், நமக்கு முன்னாடி இருக்க ஒருத்தவங்களே ஏவுவோம் படி அப்படின்னு சொல்லி. அடுத்து வியங்கோள் வினைமுற்று வந்து இருந்திணை ஐம்பால் மூவிடங்களில் வந்து பொதுவாக வரும். ஏவல் வினைமுற்றில் வந்து ஒருமை பன்மை வேறுபாடு இருக்கும். எழுதுன்னு ஒரு ஸ்டூடெண்ட்டை சொல்கிறதும் எழுதுங்கள் அப்படின்னு எல்லா மாணவர்களையும் சொல்கிறதும் வரும். அடுத்து ஆனால் வியங்கோள் வினைமுற்றில் ஒருமை பன்மை வேறுபாடு வந்து இல்லை. அடுத்து வந்து கட்டளை பொருளை மட்டும் உணர்த்தும் ஏவல் வினைமுற்று. ஆனால் இங்கே வந்து வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் எல்லா பொருளையும் உணர்த்தும். இது விகுதி பெற்றும் வரும், பெறாமலும் வரும். இது கண்டிப்பாக வியங்கோள் வினைமுற்று வந்து விகுதி பெற்று தான் வரும். ஓகே, ஸோ இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். விதித்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது. இந்த மாதிரி பாக்ஸில் கொடுத்துருக்கதை நல்லா பார்த்துக்கோங்க. விதித்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது. அடுத்து இயர் அல் ஆகிய இரண்டு விதிகளும் தற்கால வழக்கில் இல்லை, செய்யுள் வழக்கில் மட்டுமே இருக்குது. இந்த கா இய இயர் அப்படின்னு சொல்கிறோம்ல, இதில் கா இய அப்படின்றது வந்து வாழ்க வாழிய அப்படின்னு இப்போ இருக்குது. ஆனால் அந்த இயர் அல் அப்படின்ற ரெண்டு வார்த்தைகள் வந்து செய்யுள் வடிவத்தில் மட்டும்தான் இருக்குது. மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. இதில் உள்ள வினைமுற்று மேய்ந்தது. பின்வருவனவற்றில் இறந்த கால வினைமுற்று. படித்தான், நடக்கிறான், உண்பான், ஓடாது. படித்தான் இறந்த காலம். பின்வருவனவற்றில் ஏவல், ஓடு, இதெல்லாமே பாருங்க. கா கா இயனா வியங்கோள் வினைமுற்று. ஓகே, ஸோ அடுத்து வந்து தொடர் வகைகள். செய்தி தொடர் அப்படின்னா ஒரு செய்தியாக சொல்கிறது. இப்போ கரிகாலன் கல்லணையை கட்டினான் அப்படின்றது ஒரு செய்தி. ஏன்னா முன்னாடி கட்டியிருப்பாங்க, நமக்கு தெரியாதுல்ல, மற்றவங்க சொல்லி தானே தெரியும். வினா தொடர் அப்படின்னா கொஷின் கேட்குறது. அப்போ சிலதிகாரத்தை இயற்றியவர் யார்? விளைவு தொடர் அப்படின்னா ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் இந்த பொருட்கள்லாம் வரும் விளைவு தொடர். இப்போ ஏவல் அப்படின்னா இளமையில்கள், சின்ன வயசுலேயே படிக்கணும். வேண்டுதல் அப்படின்னா உன் திருக்குறள் நூலை எனக்கு கொஞ்சம் தா அப்படின்னு வேண்டி கேட்குறது. வாழ்த்துதல் அப்படின்னா வாழ்க வாழ்க அப்படின்னு வாழ்த்துறது. வைதல் அப்படின்னா கல்லாமை ஒழிக, இந்த மாதிரி சொல்கிறது வந்து விளைவு தொடர். உணர்ச்சி தொடர் அப்படின்னா உவகை, அச்சம், அவலம், அத் அழுகை, வியப்பு, இந்த மாதிரி எல்லா உணர்ச்சிகளும் வர்றது. இப்போ அடடா தங்கை பரிசு பெற்றாள் அப்படின்னா சந்தோஷமாக இருக்குது. புலி வருது அப்படின்னா பயம். பழந்தமிழ் இலக்கியங்கள் அழிந்து விட்டதே அப்படின்னா வேதனை, அவலம். வியப்பு அப்படின்னா இதோட உயரம் எவ்வளவா இருக்குது அப்படின்னு பேசுகிறது. ஸோ அடுத்து கலைச்சொற்கள் பார்த்துடலாம். பழங்குடியினர் அப்படின்னா ட்ரைப்ஸ், சமவெளி பிளெயின், பள்ளத்தாக்கு வேலி, புதர் திக்கெட், மலைமுகடு ரிட்ஜ், வெட்டுக்கிளி லோக்கஸ்ட், சிறுத்தை லியோபர்ட், மொட்டு அப்படின்னா பட் அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ அவ்வளோதான் கலைச்சொற்கள் பார்த்தாச்சு. அண்டு இலக்கண பகுதி வந்து பார்த்தாச்சு. ஸோ இதில் அவ்வளோதான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.